हाय चलो।
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்னைக்கு அதாவது போட்டு 3 வாரம் ஆச்சு. ஏன்னா ஒரு 2 வாரமாக எனக்கு இருமல், சளி, அதனால போட முடியல. இப்போ தான் எல்லாமே சரியாயிருக்கு. அதனால வீடியோ போட போகிறேன். இன்னைக்கு நம்ம பொன்னியின் செல்வனோட 4வது பாகத்தில் அடுத்த அத்தியாயத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த அத்தியாயத்தோட பேர் நாய் குரைத்தது. இந்த அத்தியாயம் எப்படி ஆரம்பிக்கும்னா, அதாவது போன அத்தியாயத்தில் இந்த மாதிரி வந்தியத்தேவன் அங்கே வேட்டை மண்டபத்தில் குரங்குக்கு பின்னாடி, வாலில்லா குரங்குக்கு பின்னால் நின்றுட்டு இருந்தான். அப்போ வந்து மணிமேகலையும் அவளோட தோழி சந்திரமதியும் வந்து இங்கே வேட்டை மண்டபத்தில் என்ன சத்தம் கேட்குதுன்னு போய் பார்க்க போனாங்க. அப்போது அந்த இடத்துல இடும்பன்காரி சுத்தம் செஞ்சிட்டு இருக்க மாதிரி நடிச்சிட்டு இருந்தான். அப்போ வந்து வாலில்லா குரங்குக்கு பின்னால் யாரோ இருக்க மாதிரி இருக்கு அப்படின்ட்டு இதை சொல்லும்போது வாலில்லா குரங்கு வந்து அசையுது அப்படின்னு சந்திரமதி வந்து சொல்றா. அப்படி சொல்லும்போது மணிமேகலை வந்து அதெல்லாம் இல்லை, உன்னை பார்த்த உடனே அது அசைஞ்சிருக்கும் அப்படின்னு சொன்னான். இப்போ இந்த மாதிரி வந்தியத்தேவன் அங்கே வேட்டை மண்டபத்துல இருந்து இங்கே மணிமேகலை இருக்கிற அறைக்கு வந்துட்டான். அங்கே வந்து மணிமேகலை அப்படி கண்ணாடியை பார்த்துட்டு இருக்கும்போது தான் வந்தியத்தேவனோட முகம் அந்த கண்ணாடியில தெரிஞ்சிருக்கு. அதை பார்த்தோன்னே இவ பயந்துருவா, வந்து நம்ம வந்து மாட்டிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்தியத்தேவன் என்ன பண்ணான்னா அந்த யானையோட தந்தத்தை அப்படி விட்டுட்டான். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா வந்து மணிமேகலை இப்போ என்ன கேட்குறான்னா, வேட்டை மண்டபத்தில் ஒளிஞ்சிட்டு இருந்தது நீங்கள் தானா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த கண்ணாடியில் உங்கள் முகம் தானே தெரிஞ்சுது அப்படின்னு கேட்குறா. அப்போது வந்தியத்தேவன், ஆமாம் என் முகம்தான், இந்த முகத்தை பார்த்து நீங்கள் வந்து பயந்துடக்கூடாதுன்ட்டு தான் நான் வந்து யானை தந்தத்தை கீழே விட்டுட்டேன் அப்படின்னு வந்தியத்தேவன் சொல்கிறான். அப்படி சொல்லும்போது இந்த மாதிரி சந்திரமதி உங்களை வந்து குரங்கு, வாலில்லா குரங்குன்னு சொன்னதுக்கு இப்போ எதுக்காக நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க, சந்திரமதி உண்மையிலே உங்களை வர சொன்னாளா அப்படின்ட்டு கேட்டா மணிமேகலை. அதுக்கு வந்தியத்தேவன் என்ன சொன்னான்னா, ஆமாம், நீங்களும் சந்திரமதியும் வந்துட்டு இருக்கும்போது அங்கே சந்திரமதி உள்ளே வர்றதுக்கு முன்னால் வாலில்லா குரங்கை பார்த்து, இங்கே பாரு வாலில்லா குரங்கே, நீ என்னோட அறைக்கு வரியா? தேவையில்லாத நேரத்தில் நிறைய பேர் தேவையில்லாத ஆட்கள்லாம் வராங்க, அவங்களெல்லாம் பயமுத்துறதுக்கு நீ என்னோட அறைக்கு வந்து இரு அப்படின்னு சொன்னா அப்படின்னு சொல்லும்போது சந்திரமதி மட்டும் இப்போ இருந்தாங்கன்னா நான் ஒரு வழி பண்ணியிருப்பேன் அப்படின்ட்டு மணிமேகலை சொல்கிறா. அப்போது வந்தியத்தேவன், ஏன் இளவரசி உங்க தோழி மேல உங்களுக்கு இவ்வளோ கோபம் அப்படின்னு கேட்கும்போது மணிமேகலை சொல்றா, இல்லை இல்லை, உங்களை வந்து இந்த வாலிலா குரங்கோட அவ வந்து சேர்த்து பேசினால அதுக்காக தான் வந்து அப்படி சொன்னேன். ஆனா உங்களோட முகமும் குரங்கோட முகமும் ஒரே மாதிரிலாம் இல்லை, அது வந்து வேற மாதிரி இருக்கும். இது அதுக்கும் இதுக்கும் உங்களுக்கு ரொம்ப தூரம். அது மட்டும் இல்லாம அந்த முகம்னு வேற சொன்னாவ, அந்த மாதிரி யாரோ முழிக்கிறாங்கன்னு, அந்த வந்து நம்மளை பார்த்து முழிக்குதுன்னு சொன்னா, ஆந்தையோட உங்களை வந்து ஒப்பிடக்கூடாது, அதுக்கும் வந்து உங்களோட இது வந்து ரொம்ப தூரம் அப்படின்னு சொல்லும்போது அவ வந்து என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி ஆனா குரங்கோட சேட்டையெல்லாம் உங்ககிட்ட இருக்கு, ஆந்தையோட மொழி உங்ககிட்ட இருக்கு அப்படி திரு திருன்னு அவ்வளோ பெரிய கண்ணை வச்சுட்டு பாத்தீங்கல்ல அப்படின்னு சொல்லும் போது அப்படியே கொஞ்சம் சிரிக்கிறா மணிமேகலை. இப்ப வந்து இந்த இடத்துல இப்ப எதுக்கு நீங்க இந்த இடத்துக்கு வந்தீங்க, எப்படி வந்தீங்க, சுரங்கப்பாதை வழியா எப்படி வந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது, இங்க பாருங்க இளவரசி, என்னை கொல்ல வந்தவங்க என்னை துரத்திட்டு வந்தாங்கன்னு நான் ஏற்கனவே சொன்னேன், அதை நீங்க நம்ப மாட்டீங்களா அப்படின்னு சொல்லும்போது மணிமேகலை வந்து என்ன சொல்றான்னா, கொல்ல வந்தவங்களா இல்ல நீங்க யாரையும் கொல்றதுக்காக யாரையும் கூட்டிட்டு வந்தீங்களா அப்படின்னு கேட்கும்போது, இந்த மாதிரி கூட்டிட்டு வந்தீங்களான்னு கேட்கும்போது இந்த மாதிரி அவங்க வந்தியத்தேவனுக்கும் கந்தன்மாறனுக்கும் இப்போ வந்து அவங்க வந்து நண்பர்களா இல்லை, இந்த மாதிரி கந்தன்மாறன் வந்தியத்தேவன் மேல கோபமா இருக்கான் அப்படின்னு சொல்றா வந்தியத்தேவன் கிட்ட மணிமேகலை. அப்படி சொல்லும் போது, ஐயோ நான் வந்து கொல்ல பார்க்கல இளவரசி, நான் வந்து தஞ்சாவூர்ல ஒரு வீரன் அவனோட முதுகுல குத்திட்டான், அவன்கிட்ட இருந்து அவனை கட்டி போட்டுட்டு கந்தன்மாறனை நான் வந்து தூக்கிட்டு வந்து ஆத்து வழியா தூக்கிட்டு வந்து அவனை காப்பாத்திருக்கேன். ஆனா உங்க அண்ணன் என்னடான்னா நான் தான் முதுகுல குத்துனேன்னு சொல்லி அவன் வந்து உங்களை இப்படி சொல்லி வச்சிருக்கான். அப்படியே நான் வந்து கொல்லணும்னு நினைச்சாலே வாயில நான் வந்து உன்னை கொல்லணும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தாலும் என்னோட நாக்கையே நான் வந்து கத்தியை வச்சு வெட்டியிருப்பேன் அப்படின்ட்டுலாம் வந்தியத்தேவன் சொல்லும்போது மணிமேகலை நம்ப மாட்டேங்கிறான். சரி சரி நீங்க இந்த இதெல்லாம் விடுங்க, இப்ப எதுக்காக நீங்க இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னு சொல்லும்போது, அதான் சொல்றேனே இளவரசி, கொல்றதுக்கு ஆட்கள் வந்தாங்க, அவங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக வந்தேன் அப்படின்ட்டு சொல்லும்போது, நீங்க தான் பெரிய வீரராச்சே, நல்லா சண்டை போட்டுட்டு எல்லாரையும் விரட்டி அடிக்க வேண்டியதானே அப்படின்ட்டு மணிமேகலை கேட்குறா. அப்ப அதெல்லாம் ஒன்றும் இல்லை இளவரசி, என்னோட அருமையான வேல் வந்து இப்படி ஆற்றுல அடிச்சுட்டு போயிடுச்சு. இப்போ என் கையில வாளோ வேலோ இல்லை, அப்படி இருந்திருந்தா நான் எல்லாரையும் ஒரு வழி பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்லும்போது, அது வந்து உங்க வேலு ஆற்றுல அடிச்சுட்டு போயிடுச்சுன்னா எங்க அண்ணனை கொல்ல போகும்போது தானே அடிச்சுட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது, ஐயையோ ஐயோ இப்படி திருப்பி திருப்பி சொல்லாதீங்க, நான் வந்து அவனை கொல்லவே வரலை அப்படின்ட்டு அவன் வந்து திருப்பி திருப்பி சொல்றான். அப்ப வந்து மணிமேகலை இத்தனை தடவை சொன்னக்கப்புறம் வந்தியத்தேவன் இப்படி நான் கொல்ல வரல நான் கொல்ல வரலன்னு சொன்னக்கப்புறம் மணிமேகலை என்ன பண்றான்னா, அவன் சொல்றதை நம்பி வாங்க வேட்டை மண்டபத்துல உங்களை கொல்ல வந்தவங்க யாராவது இருக்காங்களா அப்படின்ட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது என்னன்னா இப்படி சில இதெல்லாம் அப்படி பேசுறாங்க. அப்படி நீங்க வந்து வேட்டை மண்டபத்துக்கு போனீங்கன்னா அங்க அவங்க வந்து இப்போ ரொம்ப மோசமானவங்க, பொல்லாதவங்க, உங்களை எதுவும் பண்ணிட்டாங்கன்னா அப்படின்னு சொல்லும்போது மணிமேகலை சொல்றா, இது என் அரண்மனை, இங்க யாரு என்னை வந்து என்ன பண்ண முடியும், அப்படியே பண்ண நினைச்சாலும் இங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மணிமேகலை அவளோட இடுப்புல இருக்க ஒரு சின்ன கத்தியை வந்து காட்டுறா. இடுப்புல வச்சிருக்கேன் பாருங்க அப்படின்னு காமிக்கிறா மணிமேகலை. அப்படி காமிக்கும் போது நீங்களும் என் கூட வரீங்களா அப்படின்னு மணிமேகலை கேட்கும்போது அப்ப வந்தியத்தேவன் சொல்றான், அந்த மாதிரி நான் அதான் நான் சொன்னேனே இளவரசி, என்கிட்ட எந்த ஒரு ஆயுதமும் இல்லை அப்படின்னு. அப்ப வாங்க, அங்க இன்னொரு அறையில ஆயுதங்களுக்குன்னு ஒரு அறை இருக்கு, அங்க இருந்து உங்களுக்கு ஒரு வாளோ இல்லைன்னா வேலோ எடுத்து தரேன் அப்படின்னு சொல்றா மணிமேகலை. நீங்க வேணா அங்க இருங்க, நான் மட்டும் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லும்போது, நீங்க மட்டும் தனியா போறீங்களா அப்படின்ட்டு அவன் திரும்பி கேட்குறான். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இங்க கந்தன்மாறன் வந்ததுக்கப்புறம் நீங்க எதுக்காக வந்தீங்க, நீங்க வந்து இந்த மாதிரி அவனை கொல்ல வரல, உங்களை கொல்ல வந்தவங்கள தான் உங்களை கொல்ல வந்தவங்க கிட்ட இருந்து காப்பாத்திக்க தான் நீங்க இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்ட்டு நான் அவன்கிட்ட சொன்னா அதை வந்து நம்புவானா அப்படின்ட்டு சொல்லும்போது, இந்த மாதிரி நான் பேசுறேன் அவன்கிட்ட, நான் ஒருவேளை பேசுனா அப்படி புரிஞ்சுக்கிட்டாலும் புரிஞ்சுக்குவான் அப்படின்னு வந்தியத்தேவன் சொல்லும்போது என்ன ஆகுதுன்னா, சரி அது வரைக்கும் நீங்க இங்கேயே தங்கிருங்க, என் அண்ணன் நாளைக்கு இளவரசர் ஆதித்த கரிகாலரை கூட்டிட்டு இங்க வந்துருவான், அதுக்கப்புறம் உங்க இதை நீங்க உங்க பிரச்சனையை நீங்க பேசி தீர்த்துக்கோங்க, அது வரைக்கும் நீங்க அந்த ஆயுதம் இருக்கிற ஆயுதங்கள்லாம் இருக்கிற அந்த அறையில போய் இருங்க அப்படின்னு சொல்லும்போது, அங்க எப்படி நான் இருக்கிறது, எப்படி தப்பிச்சு போறது, அதுக்கு ஏதாவது வழி சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது, இப்ப மணிமேகலை என்ன பண்றான்னா, அந்த அறையிலேயே இன்னொரு பக்கம் ஒரு கதவு இருக்கு. அதை திறந்த உடனே ஒரு மரக்களஞ்சியம் இருக்கு. அங்க மரக்களஞ்சியத்துல பார்த்தா அங்க வந்து நிறைய வாத்தியங்கள்லாம் இருக்கு. என்ன வாத்தியம்னா இந்த மாதிரி என்னன்னா வந்து இந்த மிருதங்கம், தபேலா அந்த மாதிரி வாத்தியம்லாம் இருக்கு, வீணையெல்லாம் இருக்கு. அதெல்லாம் பார்க்குறான் வந்தியத்தேவன். அதுக்கு மேல அங்கே மரக்களஞ்சியத்துக்கு உள்ள ஒரு படி இருக்கு. இது எங்கே போகுது, மேலே போற மாதிரி இருக்கே அப்படின்னு பார்த்துட்டு மேலே ஏறி போறான். அங்க பார்த்தா அவன் ஏற்கனவே ஒளிஞ்சிருந்து இந்த சதி ஆலோசனையெல்லாம் அந்த இடத்துல வச்சுதான் கேட்டிருக்கான். கடம்பூர் சம்புவராயர் மாளிகையில ஒரு சதி ஆலோசனை நடந்தது. அதுல பெரிய பழுவேட்டரையர், அதுக்கப்புறம் மதுராந்தகன் எல்லாரும் இருந்தாங்க. அவங்கெல்லாம் சேர்ந்து சதி ஆலோசனை செஞ்சாங்க. அந்த விஷயத்த அவன் அந்த இடத்துல இருந்து தான் தெரிஞ்சுக்கிட்டான். அதுக்கு நேரா வந்து ஒரு மதில் சுவர் மாதிரி இருக்கு. அந்த மதில் சுவரில் மேல வந்து ரெண்டு தூண் இருக்கும்ல, அந்த தூணுக்கு ரெண்டு தூணுக்கு நடுவுல ஆழ்வார்க்கடியானோட தலை வந்து அப்படி தெரிகிற மாதிரி இருந்தது. ஏன்னா ஏற்கனவே ஒரு தடவை வந்திருந்தப்போ வந்தியத்தேவன் இந்த பக்கம் உட்காந்து கேட்டுட்டு இருந்தான். ஆழ்வார்க்கடியான் வந்து அந்த பக்கமா யாருக்கும் தெரியாம அந்த மதில் சுவரில் தலையை வச்சு அப்படி கேட்டுட்டு இருந்தாரு என்ன பேசுறாங்கன்னு. அதே மாதிரி ஆழ்வார்க்கடியானோட முகம் அங்க தெரிஞ்ச மாதிரி இருந்தது. சாச்சா பிரம்ம, நாம தான் வந்து ஆழ்வார்க்கடியான அங்க ஐயனார் கோயில் பக்கத்துல இருந்துட்டு இருக்க சொன்னோமே, அவன் எங்க இங்கே வர போறான், நம்மளோட பிரம்ம தான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்றான்னா அந்த நிலாமுற்றத்துல இருந்து கீழே இறங்கி அந்த பக்கமா செவரை தாண்டி குதிச்சு அங்க கீழே போக பாக்குறான். அப்ப பார்த்தா அங்க மதில் சுவருக்கு மேல அந்த சுவருக்கு, கோட்டை சுவருக்கு மேல வந்து என்னன்னா அப்படி ஏறி செவரை பிடிச்சி அப்படி இறங்க பார்க்கும்போது பார்த்தா ஒரு நாய் கத்துற மாதிரி இருக்கு. அந்த நாய் வந்து கத்துற மாதிரி இருக்கு. அப்புறம் ஒரு சிரிப்பு சத்தம் வேற, மனுஷன் சிரிக்கிற மாதிரி வேற சத்தம் கேக்குது. உடனே வந்தியத்தேவன் என்ன பண்ணான்னா அதை அப்படி அங்க என்னடா பண்றது, நாய் குலைக்கிறது தான் வந்து இப்படி சத்தம் கேக்குதா, இல்ல மனுஷன் எங்கேயும் ஒளிஞ்சு நின்றுட்டு சிரிக்கிறானா அப்படின்னு சொல்லும் போது என்னன்னா அவன் வந்து அப்படி அவனுக்கு பயமா இருக்கு. ஏன்னா நாய் வேற குலைக்குது, கீழே நாய் வேற நின்றுக்கிட்டு இருக்கு. அவன் குதிச்சான்னா நாய் வாயில போய் விழுற மாதிரி இருக்க மாதிரி இருக்கு, மனுஷன் வேற யாரோ சிரிக்கிற மாதிரி இருக்கு. அந்த இடத்துல ஆழ்வார்க்கடியான் இருக்காரோ அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றான்னா, வைஷ்ணவரே நீங்க தானே இப்படிலாம் பயமுறுத்தாதீங்க, அந்த நாயை விரட்டுங்க, நான் வந்து கீழே வரேன், என்னை காப்பாத்துங்க, இந்த நாய்கிட்ட இருந்து என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லும்போது திருப்பி அந்த சிரிப்பு சத்தம் பயங்கரமா இருக்கு. இது எங்கேயோ கேட்ட குரல் மாதிரியே இருக்கு வந்தியத்தேவனுக்கு. அப்ப பார்த்தா அது தேவராளனோட குரல். அவன் வந்து பயங்கரமா சிரிச்சுட்டு, இங்க பாரு, நீ மரியாதையா அந்த வீர வைஷ்ணவன் எங்க இருக்கான்னு சொல்லு, அப்படி சொன்னேன்னா நான் வந்து உன்னை விடுவேன், இல்லைன்னா வந்து உன்னை விடவே மாட்டேன். ஒன்று என்னோட நாய்க்கு நீ வந்து இரையாகணும், இல்லைன்னா இங்க பாரு கையில வேலை வச்சிருக்கேன், அப்படி நீ அவனை காட்டி கொடுக்கலன்னா, அவன் எங்க இருக்கான்னு நீ சொல்லலைன்னா நான் வந்து இந்த வேலை உன் மேல எரிஞ்சு அந்த இது என்னோட தெய்வமான காளிக்கு நான் வந்து உன்னை பலி கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லும்போது, இங்க பாரு தேவராளா, நானும் தான் காளியை கும்பிடுறேன், அதனால நீ இந்த மாதிரிலாம் வந்து சொல்லாத, என்னால் வந்து என் நண்பனை காட்டி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்றான்னா, இந்த மாதிரி அதாவது தேவராளன் தான் அங்கே சிரிச்சிட்டு இருக்கான். இதோட அந்த அத்தியாயம் வந்து முடியுது. அடுத்த அத்தியாயம் மனித வேட்டை. இவன் இப்ப என்னன்னா வந்தியத்தேவன் அந்த சைடு அந்த பக்கம் அப்படி போகும்போது அந்த பக்கத்துல பார்த்தா ஒரு நாய் நின்றுட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் தேவராளன் வந்து வேலை வச்சுட்டு நின்றுட்டு இருக்கான். அந்த இடத்துல இருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு பார்த்தா அப்புறம் எப்படியோ குதிச்சு யாரோ ஒரு பொண்ணு உதவி செஞ்ச மாதிரி இருந்தது. அதுக்கு மேல வந்து யாரோ ஒரு பொண்ணோட நிழல் நிக்கிற மாதிரியே இருந்தது. ஒருவேளை மணிமேகலையா தான் இருக்குமோ, மணிமேகலை தான் நம்மளை வந்து காப்பாத்துறாளோ, அவ நம்மளை வந்து இங்க இருக்க அங்க இருக்க சொன்னா அவளை ஏமாத்திட்டு நம்ம இங்க வந்துட்டோம், ஏமாத்தினாலும் நம்மளை காப்பாத்துறாளே அப்படின்ட்டு வந்து நினைச்சிட்டு அவன் வந்து அப்படி கீழே இறங்கி போகும்போது பார்த்தா அங்க என்னன்னா அங்க தேவராளன் அப்படியே சிரிச்சுக்கிட்டே அவனை அடிக்கிறதுக்கு வரான். அப்படி இது கொல்றதுக்காக வேலை வச்சுட்டு வரான். அந்த பக்கத்துல இருந்து ஒரு மாமரம் இருக்கு. அந்த மாமரத்துக்கு பின்னால இருந்து ஒரு உருவம் தடியை எடுத்துட்டு வந்து தேவராளனோட தலையில டம்முன்னு போட்டுருச்சு. டம்முன்னு போட்டு அந்த இடத்துல பார்த்தா தேவராளன் அப்படி மயங்கி கீழே விழுந்துடுறான். அப்புறம் பார்த்தா தான் தெரியுது அது வைஷ்ணவன் ஆழ்வார்க்கடியான் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஆழ்வார்க்கடியானை வந்து இப்படி இந்த இடத்துல வந்தியத்தேவனை காப்பாத்திருக்காரு. அதுக்கப்புறம் அவங்க வந்து என்னன்னா அந்த இடம் அந்த மாமரம், அதுக்கப்புறம் அந்த இடம்னு பார்த்தா அது கோட்டைக்கு பின்னால இருக்கிற ஒரு காடு. அந்த காட்டுல என்னெல்லாமோ இருக்க மாதிரி இருக்கு. அப்ப பார்த்தா கோட்டை வாசலுக்கு முன்னால இப்ப வந்து என்னன்னா ஒரு பெரிய யானை வருது. அந்த யானையில பெரிய பழுவேட்டரையரும் இளையராணி நந்தினியும் வந்து அந்த யானை மேல ஏறி வந்துகிட்டு இருக்காங்க. எப்பவுமே இளையராணி நந்தினிய பழுவேட்டரையர் மூடு பல்லக்குல தான் கூப்பிட்டு வருவாரு. ஆனா இந்த நேரத்துல வந்து பார்த்தா நந்தினிய வந்து நல்ல ஆடம்பரமா ஒரு யானையில கம்பீரமா அவர் வந்து அப்படி எல்லாருக்கும் தெரியிற மாதிரி கூட்டிட்டு வர்றாரு. அதை பார்த்த உடனே ஆழ்வார்க்கடியான் நந்தினியை பார்த்த உடனே கொஞ்சம் பாசத்துல அப்படி பாக்குற மாதிரி பாக்குறாரு. நந்தினியும் வந்து அப்படியே ஆழ்வார்க்கடியானோட முகத்தை பார்த்து அப்படியே அதிர்ச்சியாகி ஒரு மாதிரி பார்த்து அந்த பக்கமே பார்த்துக்கிட்டு இருக்கா. அப்ப அதை வந்து பெரிய பழுவேட்டரையர் பார்த்துடுறாரு. பெரிய பழுவேட்டரையருக்கு தான் சந்தேகமாச்சு. அவர் என்ன பண்றாருன்னா ரெண்டு வீரர்களுக்கு செய்கை காமிச்சு பக்கத்துல வர சொல்லி, இந்த மாதிரி அந்த பக்கத்துல அந்த பக்கமா என்ன இருக்கு, அந்த காட்டுக்குள்ள என்ன இருக்குன்னு போய் பாருங்க அப்படின்னு சொல்லும் போது ரெண்டு வீரர்கள் வந்து அப்படி போறாங்க, குதிரையில போறாங்க. அந்த பக்கம் காடு தானே, குதிரை வந்து அந்த காட்டுக்கு நடுவுல போறதுக்கு மேடு பள்ளம் ஒரு மாதிரி குழியெல்லாம் இருக்கு. அதனால போறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ரொம்ப மெதுவாக தான் போகுது குதிரை. அப்படி பேசிக்கிட்டு வீரர்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே போறாங்க. இந்த கிழவருக்கு என்னடா இந்த வயசுல இந்த மாதிரி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு எதை பார்த்தாலும் வந்து சந்தேகப்படுறாரு, சந்தேகம் சரியான இந்த ஒரு இந்த இவருடா லூசு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் அப்படி பேசிக்கிட்டு அப்படி போயிட்டு இருக்காங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது பார்த்தா அந்த இடத்துல ரொம்ப மெதுவாக தான் இருக்கு, யாருமே அந்த இடத்துல இல்லை. ஆனா அந்த இதுல பார்த்தா மரத்துக்கு மேல ரெண்டு வேதாளம் தலைகீழ தொங்கிட்டு அந்த ரெண்டு வீரர்களையும் பயமுறுத்துது. ரெண்டு வீரர்களையும் வந்து கீழே தள்ளி விட்டு அந்த குதிரையில அந்த ரெண்டு வேதாளமும் ஏறி போகுது அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரெண்டு வேதாளம்னா யாரு? வந்தியத்தேவனும் ஆழ்வார்க்கடியானும் தான் அது. அவங்க அந்த வீரர்களை பயமுறுத்துறதுக்காக அவங்க வந்து மரத்து மேலே ஏறி அவங்கள வந்து பயமுறுத்தி கீழே தள்ளி விட்டுட்டு அவங்க அந்த குதிரையில ஏறி போறாங்க. இதோட இந்த அத்தியாயம் வந்து முடியுது. இதுக்கப்புறம் வந்து என்னெல்லாம் நடக்குது? ஆதித்த கரிகாலன் கடம்பூருக்கு வரானா? ஆதித்த கரிகாலனும் நந்தினியும் பார்த்துக்குவாங்களா? இல்லை வந்தியத்தேவனை தடுத்துருவானா? கந்தன்மாறன் வருவானா? கந்தன்மாறன் வந்து வந்தியத்தேவனை பார்த்து என்ன சொல்லுவான் அப்படிங்கிறதெல்லாம் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இப்போ கொஞ்சம் ரெகுலராக போடுறதுக்கு நான் வந்து ட்ரை பண்ணுறேன். ஏன்னா ஒவ்வொரு வீடியோவும் போட்டுட்டு போட்டுட்டு 2 வாரம் கழிச்சு 3 வாரம் கழிச்சு போட்டேன்னா இப்படி போட்டால் எப்படி வியூஸ் வரும்? அதனால இனிமேல் கொஞ்சம் கண்டினியூஸாக போடுவேன். நல்லா பார்த்து வியூஸு கொஞ்சம் ஏற்றுங்க, அப்படியே சப்ஸ்கிரிப்ஷனையும் ஏற்றுங்க. 678 இருக்குது, கொஞ்சம் சப்ஸ்கிரிப்ஷன் ஏறுனா நல்லாயிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.